அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமான பெருமக்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் பதினெட்டு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பத்தொம்போதாவது நோம்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதிலே ஓதப்பட்ட இறைவேசன இசை இசை இறைவசனங்களுக்கு நிரப்பமான நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய காலங்களிலே எல்லா அமல்களையும் இஹ்லாஸாக ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு அனைவர்களுக்கும் வாரி வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, திருமறை வேதத்திலே முப்பத்தி எட்டாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரா சாத். இந்த சூறாவிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிறைய நபிமார்களுடைய வரலாறுகள் குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். இதற்கு முன்னால் உள்ள சூரா சூரத்து சாஃபாத், அதிலேயும் நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் பேசுகின்றான். எதற்கு அல்லாஹ் வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு எதற்கு குர்ஆனில் பேசணும்? முன்னால் சென்ற நபிமார்களுடைய வரலாறுகளை குர்ஆனில் அல்லாஹ் ஏன் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு அழகான காரணத்தை நமக்கு சொல்லுவார்கள். நமக்கு முன்னால் வாழ்ந்த பல நபிமார்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த சமூகத்தினர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதத்திலே தனக்கு பிடிக்காததை அழித்துவிட்டு பிடித்ததை எழுதி கொள்வார்கள். பிடிக்காத அந்த வசனங்களை எல்லாம் எடுத்துட்டு தனக்கு எது சாதகமோ அதை அவர்கள் அதிலே கோர்த்து கொள்வார்கள், கைத்திருப்பு செய்து விடுவார்கள். அப்போ அதுபோன்று இதுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய வரலாற்றை அவர்களுக்கு சாதகமாக பொய்யாக எழுதி விடுவார்களோ என்பதற்காக வேண்டி அவர்களுடைய உண்மை வரலாறு இதுதான் என்பதை அல்லாஹ் அல்மறை வேதத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்கிறான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான்னு வைங்களேன். இதை இதற்கு முன்னால் கடந்து விட்ட அந்த வேதங்களில் நிறைய வேதங்களில் மாற்றப்பட்டிருக்கிறது. அதில் தவறான முறையில் அந்த வரலாறு பதிவு செய்திருந்தால் நம்ம குர்ஆனை படிச்சுட்டு அது தவறு, இது கரெக்டுன்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? அதனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முன்னோர்களுடைய அந்த நபிமார்களுடைய வரலாறுகளை தெளிவான முறையில் அல்லாஹ் நமக்கு சொல்லி அதிலிருந்து பல ஆயிரக்கணக்கான பாடங்கள் படிப்பினைகளை அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரணும். அதில் இன்னைக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நிறைய நபிமார்கள், அதில் நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிறது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அழகான முறையில் அல்லாஹ் சொல்கிறான், வதுக்குர் அபுதனா அய்யூப், என்னுடைய அடியாரான அய்யூபை நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தை துவங்குகின்றான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள். ஏனென்றால் இதனாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினுஸ்பி அதாப். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஒவ்வொரு நபிமார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான ஆணாக அல்லாஹ் வைத்திருந்தான். அழகிலே சிறந்தவராக அவங்க இருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு தன்மையை அல்லாஹ் கொடுத்திருந்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்ககிட்ட உள்ள ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, மற்ற நபிமார்களை பேசும் பொழுது அவங்க சமூகத்தோடு பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்களை எல்லாம் சேர்த்து தான் அல்லாஹ் பேசுகிறான். ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் பேசும்போது எப்படி பேசுகிறான் அப்படின்னா, அவர்களை பற்றி மட்டுமே அல்லாஹ் பேசுகிறான். அவர்களோடு அந்த சமூகம் கலந்திருக்கும் அல்லவா, அதை பேசலை. அய்யூப் எப்படி இருந்தார் அதை மட்டும் அல்லாஹ் பேசுகிறான். இதுலேருந்து அல்லாஹ் நிறைய விஷயங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையின் கடலாக இருந்தார்கள். குர்ஆன்ல இன்னல்லாஹ மா சாபிரின் அல்லாஹ் சொல்கிறான். இங்கே கூட நம்ம எழுதி போட்டிருக்கோமா இல்லையா? இன்னல்லாஹ மா சாபிரின் பொருளும் இருக்குது. பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். எல்லாரும் பொறுமையாளராக இருக்கணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் நாடுறான். ஆனால் பொறுமையாளர் இவர்தான் அப்படின்னு அல்லாஹ் சர்டிஃபிகேட் கொடுத்த ஒரே ஒரு ஜீவன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான். அல்லாஹ்வே சர்டிஃபிகேட் கொடுத்தான். இன்னா வஜத்னாஹு சாபிரா, இவரை நான் பொறுமையாளராக நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு என்ற ஒரு அற்புதமான ஒரு சான்றை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர் இருக்கின்றார் என்றால் அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மட்டும்தான் குர்ஆனிலே இடம்பெறுகின்றார்கள். அப்படிப்பட்ட பொறுமையின் கடலாக நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். எப்படியெல்லாம் அவர்கள் தனக்கு வந்த சோதனைகளை சகித்து கொண்டார்கள் என்பதையும் குர்ஆன் அதனுடைய விரிவுரையும் நமக்கு தெளிவாக நமக்கு சொல்லும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை போன்று ஒரு மிகப்பெரிய மல்டி மில்லினர் உலகத்தில் இல்லை. அவ்வளவு செல்வத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்திருந்தான். பெருங்கொண்ட பணக்காரராக இருந்தார்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அப்படிப்பட்ட செல்வங்கள் அனைத்துமே அவர்கள்ட்ட இருந்துச்சு. அல்லாஹ் அவங்க லேசாக ஆட்டி பார்க்கணும், அசைச்சு பார்க்கணும்னு நினச்சான். நம்ம வாழ்க்கையிலையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படி ஆட்டி பார்ப்பான், அசைச்சு பார்ப்பான். பொருளாதாரத்தை எடு பிடுங்கிறதன் மூலியமாக அசைப்பான், ஆரோக்கியத்தை எடுப்பதின் மூலியமாக அசைப்பான், மன நிம்மதியை தூக்கிவிட்டு மன உளைச்சலை அல்லாஹ் கொடுத்து அசைத்து பார்ப்பான். அதெல்லாம் குடும்ப ரீதியாக, பிள்ளைகள் ரீதியாக, சொந்த பந்தங்கள் ரீதியாக, நிலபுலங்கள் ரீதியாக, இப்படி பல்வேறு துறைகளை நாம் எடுத்துக்கொண்டால் நம்ம எல்லாம் லேசான முறையிலே ஒரு ஆட்டை ஆட்டி பார்ப்பான். எப்படி இவனுடைய ஈமான் எப்படி இருக்குன்னு பார்ப்பான். நம்ம அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வை திட்டுவோம். என்ன என்ன செய்வோம்? நல்லா திட்டுவோம்.
தொழுகிறேன், வணங்குறேன், இருபது வருஷமாக முப்பது வருஷமாக பள்ளி வாசல்னு கிடக்கிறேன், எனக்கு மட்டும் சோதனையை கொடுக்குற. பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கான், தொழுகவே மாட்றான், பள்ளிக்கு போக மாட்றான், ஒன்றும் பண்ண மாட்றான், அவன் நல்லா இருக்கான், அவனுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டியே, நீலாம் அல்லாவா, உனக்கெல்லாம் கருணையே இல்லையா அப்படிங்கிற வார்த்தை உங்களிடமிருந்து வருகிறதா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். சோதனையை கொடுக்கின்ற பொழுது இந்த வார்த்தையை நம் வாயிலிருந்தும் உள்ளத்திலிருந்தும் ஒரு சொட்டு கூட நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நினைச்சு பார்த்துடவே கூடாது. அல்லாஹ் ஜல்லஷானு கொடுக்குறான் அப்படின்னா நம்மிடம் இருந்து இருக்கக்கூடிய பாவக்கரைகளை அதன் மூலியமாக அல்லாஹ் அழிக்கின்றான் ஒன்று. ரெண்டாவது, நமக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகளை அல்லாஹ் அதன் மூலியமாக நீக்குகின்றான் ரெண்டு. மூன்றாவதாக, நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனையினுடைய விளைவாக உங்களுடைய அனைத்து முசீபத்தையும் நீக்கி மீண்டும் பழைய நிலைமைக்கு அல்லாஹ் உங்களை திரும்ப வைக்கப் போகின்றான் என்பது மூன்றாவது. நாலாவது, அல்லாஹ் நமக்கு சோதனையை கொடுப்பதின் மூலியமாக இந்த உலகத்தில் நீ கஷ்டப்பட்டு நீ வாழ்ந்து மடிந்து மரணித்து மண்ணுக்குள் சென்று விட்டாலும் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே ஆகிரத்திலே உன்னை பரிசுத்த முஃமினாக, எந்த ஒரு பாவமும் இல்லாத அப்பழுக்கற்ற ஒரு முஃமினாக உன்னை நான் எழு எழும்பச் செய்து உனக்கு சுவனத்தை கொடுப்பதற்காக வேண்டி இப்படியெல்லாம் செய்கின்றேன் என்பதை நாம் உள்ளத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கணும்னு அழுத்தமாக நம்ம வச்சிருக்கணும். இப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வருவோம். ஏன் அல்லாஹ் ஜல்லஷானத்தில் அவங்கள வந்து சாபிர் அப்படின்னு சொல்கிறான்? சாபிர்னா பொறுமையாளர், சபுர். மிகப்பெரிய சாபிராக இருந்தாங்க அப்படின்னா பெரிய ஆட்டு மந்தைகள் வச்சுருந்தாங்க. லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஆட்டு மந்தைகள் அவங்ககிட்ட இருந்துச்சு. முதல்ல அல்லாஹ் ஜல்லஷானத்தில் ஆட்டு மந்தைகளை ஒன்றும் இல்லாமல் பிடுங்கி எடுத்துட்டாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட ஆட்டு மந்தைகளை ஃபுல்லாக எடுத்துட்டான். அந்த காலத்தில் ஆட்டு மந்தைன்னு வைக்கிறேன், இன்றைக்கி எதை அதுக்கு ஒப்பீடு பண்ணலாம் அப்படின்னா நிறைய நம்ம வாடகை வீடுகள் இருக்கும், நிலபுலங்கள் இருக்கும், பல இதுகள் இருக்கும், நமக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குமா இல்லையா? அதை ஃபுல்லாக ஒரு மனிதன் நல்லா பிடுங்கி எடுத்துட்டா எப்படி இருக்கு நினச்சி பாருங்கள். அந்த இடத்துல ஆட்டு மந்தைகளை வச்சு பார்த்துக்கிறீங்க, அந்த இடத்துல ஆட்டு மந்தைகளை வச்சு பார்த்துருங்க. அல்லாஹ் ஜல்லஷானா முத முதல்ல என்ன செஞ்சான், அதை தூக்கி அல்லாஹ் எடுத்தான். எடுத்துட்டு எப்படி இருக்காருன்னு பார்த்தான். அல்லாஹ் தான். எதை நீ தூக்குனாலும் யா அல்லாஹ், நீ என்ன செஞ்சாலும் எனக்கு, நான் உனக்கு அடிமை தான், நீ எஜமான் தான், நீ என்ன வேணாலும் என்னை செய்யலாம், நான் பொம்மை உனக்கு. குழந்தைகிட்ட பொம்மையை கொடுத்தா அதுவாக கையை தூக்கி அசைக்கும் கொல்லும் இது பண்ணி எல்லாம் பண்ணுமா இல்லையா? அதே மாதிரி யாரெல்லாம் உனக்கு நான் பொம்மை, நீ என் கையை பிடிச்சி அமுக்கலாம் கொல்லலாம் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் என்னுடைய உள்ளத்திலிருந்து ஈமான் கடுகளவும் வெளியிலே செல்லாது என்பதாக என்ன செஞ்சாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அப்படி ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆட்டு மந்தைகளை அல்லாஹ் எடுத்தான். இரண்டாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்கள்ட்ட இருந்து எடுத்த மிக முக்கியமான ஒரு சொத்து விளைச்சல் நிலம் அவங்ககிட்ட இருந்துச்சு. விளைச்சல் நிலம், நிறைய விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க, பல ஊழியர்களை வச்சுருந்தாங்க. அத்தனை நபர்களுக்கும் சம்பளம் கொடுத்து என்ன செஞ்சாங்க, அவங்க பெரிய ஒரு முதலாளியாக இருந்தாங்க. அதையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிடுங்கிட்டான். அப்படி இருந்தும் அல்லாஹுவே என்ன செய்யல, அவங்க மறக்கலை, அல்லாஹ்ட்டே போய் விழுந்தாங்க மறுபடியும். மூன்றாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன செய்தான் என்றால், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆளையும் மௌத்தாக்கிட்டே இருந்தான் வரிசையாக. குடும்பத்தில் ஒவ்வொரு ஆளையும் மௌத்தாக்கினான். இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல நான் இமாமத்தில் இருந்தேன். அந்த ஊரில் நான் சொல்லலை. அந்த ஊரில் ஒரு தெருவில் தொடர்ந்து மௌத்தாக்கிட்டே மௌத்தா போய்கிட்டே இருந்தாங்க மக்கள். ஒரே தெருவுக்குள்ளே தொடர்ந்து மௌத்தா போய்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு ஆஜியார் என்ன செஞ்சார், வந்து ஆலிம் சார் மௌத்து வராததுக்கு துவா செய்யுங்க அப்படின்னாரு. என்ன செஞ்சார்? மௌத்து வராததுக்கு துவா செய்யுங்க, எங்கள் தெருவில் வரிசையாக மௌத்தா போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் இந்த வார்த்தையை சொன்னதுக்கு அல்லாஹ் தௌபா செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அப்படிலாம் சொல்லக்கூடாது. அல்லாஹால யாருக்கு என்ன நாடுறானோ அதை நடக்குங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஹயாத்தை நீடிச்சு அல்லாஹ் வச்சுருப்பான் இன்ஷா அல்லாஹ், நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு நம்ம ஆறுதல் சொன்னோம். அப்போ அந்தளவுக்கு பயம், மௌத்துங்கிறது ஒரு பயத்தை கொடுக்குது பாருங்க. பக்கத்து வீட்டில் தொடர்ந்து ரெண்டு மௌத்து, இங்கிட்டு ரெண்டு மௌத்து, முன்னாடி உள்ள வீட்டில் மௌத்துனா நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. வரிசையாக போகுது, நம்ம வீட்டில் கடைசியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வருமா இல்லையா? அந்த நம்பிக்கையெல்லாம் வந்துடவே கூடாது இல்லையா? அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துல மிக முக்கியமாக அல்லாஹ் அவங்களுடைய குழந்தைகள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் வரிசையாக எல்லாத்தையும் அல்லாஹ் காலி பண்ணான். அப்படி இருந்தாலும் அல்லாட்டே போய் விழுந்தாங்க. யார்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க. கடைசியாக இந்த மூணுலையுமே இவரை வந்து தோக்கலை, தோற்று போகலை. இப்போ கடைசியாக என்ன செய்யலாம் அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானத்துல உடலில் கையை வச்சான், ஆரோக்கியத்தில் கை வச்சான். எந்த அளவு அப்படின்னா அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த காலத்தில் பொக்களம் பொக்களம் பொக்களமாக இருக்குமா இல்லையா? உடம்பு ஃபுல்லாக பொக்களம் பொக்களமாக. அது என்ன எழுதுறாங்க தஃசீரில் அப்படின்னா, அதற்கு வந்து அம்மை நோய் என்பதாக எழுதுறாங்க. அம்மை நோய் எவ்வளோ நாளுங்க இருக்கலாம்? ஒரு குறை குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு வாரம், ஒரு பத்து நாள், சரி ஒரு ஒரு மாதம், ரெண்டு மாதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக நம்ம அது இதுன்னு வச்சு கொண்டு எல்லாம் மருத்துவம் பார்த்துடலாம். சுமார் பதினெட்டு வருஷம் இருக்கலாம் அங்கே ஒரு நபருக்கு. பதினெட்டு வருஷம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இந்த நோய் இருந்துச்சு. பதினெட்டு வருஷம் அல்லாஹ்கிட்ட வந்து அவங்க ஒரு சொட்டு கூட அவங்களுடைய உள்ளத்துலேருந்து ஈமான் வெளியில் போகலை. அவங்களுடைய மனைவி அவங்கள வந்து என்ன செஞ்சாங்க, கடைசி வரைக்கும் அவங்கள அரவணைச்சு பார்த்துக்கிட்டாங்க, பணிவிடை செஞ்சாங்க இல்லையா? இதை மனைவிமார்களுக்கு ஒரு படிப்பின பாடம் இருக்குது. என்ன அப்படின்னா, காலம் ஃபுல்லாக கணவன் வெளிநாட்டில் போய் வேலை செய்வான், நிறைய கட்டுக்கட்டாக பணம் பணத்தை சம்பாரித்து சம்பாரித்து அனுப்புவான். அவன் தளர்ந்த பின்னாடி வீட்டுக்கு வந்த பின்னாடி அவனால் சம்பாதிக்க முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, சம்பாரித்து கொடுக்கும் பொழுது எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ உங்கள் கணவனை, சம்பாரித்து குடிக்க கொடுக்காத அந்த நேரத்துலையும் உங்கள் கணவனை அரவணைச்சு வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற பாடத்தை நமக்கு சொல்லித்தருது. அந்த நேரத்தில் அவங்களை திட்டக்கூடாது. சும்மா தானே உட்காந்துருக்க, வெட்டியாக உட்காந்துருக்க, வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு பாரமாக இருக்க, போய் பள்ளியாசலில் போய் தூங்கு, அங்கே போ இங்கே போ அப்படின்னு என்ன செய்யாதீங்க. பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களை விரட்டிடாதீங்க அப்படிங்கிற ஒரு பாடம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய மனைவி ரஹீமா அம்மா அவர்கள் மூலியமாக நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். இப்படியெல்லாம் பொறுமையாக இருந்தார்கள், பொறுமையாக இருந்தார்கள். பதினெட்டு வருஷம் உருண்டோடிச்சு. உருண்டோன பின்னாடி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவங்கள்ட்ட மனைவி அவங்க மனைவி சொன்னாங்க, யா அல்லாஹ், நீங்கள் அல்லாட்ட கரம் ஏந்தி கேட்கக்கூடாதா? அந்த நோயை நிவர்த்தனை நி நிவாரணம் கூடிய அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. வறுமையாகி போச்சு. எந்த அளவு வறுமைடா, ரஹீமா அம்மா அவங்களுடைய முடி வந்து ரொம்ப நீளமாக இருக்குமா, அந்த முடியில் பாதியை வெட்டி சந்தையில் விற்றுட்டு அந்த காசை வாங்கிட்டு வந்து செலவழிப்பாங்களாம். அடுத்து மறுபடியும் என்ன செஞ்சாங்க, அந்த முடியில் முழுசை வெட்டி அந்த முடியை விற்றுட்டு அந்த காசை வாங்கிட்டு வந்து தன்னுடைய கணவனை பார்த்தாங்க. இதை பார்த்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கோவப்பட்டு, ஏன் இப்படி செஞ்ச, இந்த அளவுக்கு நம்ம போகணும், அல்லாஹ் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு நிவாரணம் ஆன பின்னாடி உனக்கு நூறு கசையடி அடிப்பேன் அப்படின்னு என்ன செஞ்சாங்கன்னா அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணிட்டு அவங்க இப்படி பண்ணிட்டாங்க. ஒரு இதில் அல்லாஹ் மேலே வச்ச ஒரு இறையச்சத்தில் அவங்க பண்ணிட்டாங்க. அந்த அப்போ தான் என்ன செய்கிறாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாட்ட துவா செஞ்சாங்க, அன்னி மசனிய துர் வாந்த அர்ஹமுர் ராஹிமீன். அப்போ கூட எப்படி துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு நோய் வந்து விட்டது, எனக்கு ஒரு நோயால் நான் பீடிக்கப்பட்டு விட்டேன், நீ இரக்கமுள்ளவன் அப்படின்னு தான் கேட்டாங்க. என்ன செய்யலை, எனக்கு குணப்படுத்துன்னு கேட்கல அந்த வார்த்தை. அந்த ஆயத்தில் என் நோயை குணப்படுத்துன்னு இல்லை, எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு, நீ அர்ஹமுர் ராஹிமீன், நீ கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளன். இதுலேருந்து ஒரு பாடம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு வந்த நோயை யாரெல்லாம் நீ தான் எனக்கு கொடுத்தேன்னா சொல்லக்கூடாது. அல்லாவை பார்த்து என்ன செய்யக்கூடாது, நோய் வந்துருச்சு எனக்கு ஒரு நோயை கொடுத்துட்ட கொண்டுட்ட இது ஒன்று மாட்டி அப்படின்னு நல்லா சொல்ல, எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு ரஹ்மானு, அதை நீ குணப்படுத்து அப்படின்னு நம்ம கேட்கலாம். நீ கிருபை உள்ளவன், அதை சரி பண்ணு அப்படின்னு கேட்கலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு சொல்லித்தந்த அது துவாவாக இருக்குது. அல்லாஹ் ஜல்லஷானஹு அப்பொழுதுதான் அந்த வரிசையாக அந்த ஆயத் அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் சொன்னான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, உருக்குது பெரிஜிலிக்க, உங்களுடைய காலை நீங்கள் அடியுங்கள். ஹாதா முகத்தசிலும் பாரிதும் ஷராப், ஒரு நீரை சொல்லி அல்லாஹ் சொன்னான், அந்த நீரில் நீங்கள் போய் குளிங்க அப்படின்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு சொன்னான். காலை அடிச்சுட்டு நேராக போய் நீரில் குளிச்சாங்க. குளித்த பின்னாடி அவங்களுக்கு வந்து பழைய நிலைமையை விட அழகான முறையில் தோற்றம் வந்துருச்சு. எல்லா நோய்களையும் அல்லாஹ் நீக்கிட்டான். நீக்கிற பின்னாடி அல்லாஹ் சொன்னான், வஹப்னா லஹு அஹ்லஹு மிஸ்லஹு மஅஹும் ரஹ்மத்தன் மின்னா வ திக்ரா லி உலில் அல்பாப். உங்களுக்கு எதை எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ, ஆட்டு மந்தைகள், விளைச்சல் நிலங்கள் மற்றும் அனைத்தையும் நீங்கள் இழந்தீர்கள் அல்லவா, அனைத்தையுமே அதை விட டபுள் மடங்காக ட்ரிபிள் மடங்காக உங்களுக்கு நான் மீட்டி கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி, அதே போலவே அல்லாஹ் ஜல்லஷானத்தால மீட்டி கொடுத்தான். கொடுத்ததற்கு பிறகு அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இதோட நான் நிறைவு செய்கின்றேன். சரி, நீங்கள் வந்து உங்கள் மேலே பாசம் வச்ச உங்கள் மனைவி ஒரு சின்ன வேலைக்காக முடிய விற்று அவங்க இது பண்ணிட்டாங்க, டக்குன்னு அவசரப்பட்டு நீங்கள் வாட்டுக்கு நூறு கசையடி அடிப்பேன்னு என் மேலே சத்தியம் பண்ணிட்டீங்களே, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டான். என்ன செய்ய போகிறீங்க? அடித்தா அவங்க தாங்குவாங்களா? என்ன செய்ய போகிறீங்கன்னு அல்லாஹ்கிட்ட கேட்கும்போது, யா அல்லாஹ் ரஹ்மானே என்ன செய்யறதுன்னு தெரியலை அப்படின்னோடனே அல்லாஹ் அந்த வழிமுறையை சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹ் அந்த வழிமுறையை சொல்லி கொடுக்குறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை நீங்கள் என்ன தெரியுமா செய்றீங்க, வஹுதுபி எதிக்க திகசன், ஒரு புல்லு கட்டை எடுங்க. என்ன செய்யுங்க, ஒரு புல்லு கட்டை எடுங்க. அந்த புல்லு கட்டை அப்படின்னா உதாரணத்துக்கு சொன்னால் அந்த வாழை இலையினுடைய அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த இது இருக்குல்ல, அந்த இது மாதிரி இருக்கும்ல, அதை அப்படியே வெட்டி வெட்டி வாழையில வைப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு நூறு இதை ஒன்றா சேருங்க, புல்லுக்கட்டு மாதிரி ஒன்றா சேர்த்து ஃபதுரிப் பிஹி, அதை கொண்டு ஒரே ஒரு அடி அடிங்க. ஏன்னா அதுக்குள்ளே நூறு குச்சி இருக்குது. ஒரு தடவை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அடிச்சதை போல் சரியாயிரும். அல்லாஹ் சொல்கிறான், ஃபதுரிப் பிஹி வலா தஹ்சன் இன்னா வஜத்னாஹு சாபிரா நிஅமல் அபுது. அவர் வந்து அடியார்கள்லேயே வந்து ரொம்ப ஞாபகத்து பெற்றவர். இன்னஹு அவ்வாப், எதுவாக இருந்தாலும் அவர் எந்த மீண்டு வருவார். அதற்காக அவருக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன் முறை என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு நமக்கான பாடத்தை அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரு நபரை அல்லாஹ் நேசித்து விட்டால், அவர் ஏதாவது தவறு செய்து விட்டால் அந்த தவறை சரி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அவனே ஐடியா கொடுப்பான் அப்படிங்கிற விஷயத்தை இங்கே நமக்கு சொல்லித்தர்றான். எப்போவுமே அல்லாஹ் அல்லான்னு கிடக்கும், நீ தான் எனக்கு வேணும்னு கிடக்கும், எல்லாத்தையும் நீ தான் எனக்கு செய்கிறேன்னு நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம சிக்கலில் மாட்டிக்கிற பொழுது நம்ம இஸ்திகாசா தொழுது விட்டு அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அதற்குண்டான நல்ல வழியை அல்லாஹ் அவனே காண்பித்து கொடுப்பான் என்ற அற்புத விஷயத்தை, பாடத்தை அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலியமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட பொறுமையின் கடலாக இருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை போன்று அல்லாஹ் நம் வாழ்வையும் சாபிராக சபுராக அல்லாஹ் மாற்றி தந்தல் புரிவானாக. கடைசி வரைக்கும் ஈமானோடு தக்குவாவோடு தவக்கலோடு இறையட்சத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வாரி வழங்கி அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹ்.